ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் அன்றைக்கி காலையில் எல்லாருக்கும் மருதாணி நல்லாவே செவந்திருந்தது. காலையில் 4:30 மணிக்கு நான் எழுந்து போட்ட கோலம் இதுதான். எங்கள் பாப்பா சொன்னா, அம்மா நம்மளோட சேனலை நம்மளே வந்து ப்ரமோட் பண்ணலாம், கோலத்தில் போடுங்க அப்படின்னு சொன்னால் சரின்னு போட்டுட்டேன். 4:30 மணிக்கு எழுந்து போட்ட கோலத்தை பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லி இந்த மாக்கோலம் போட்டால் தான் தைப்பொங்கல் வந்துருச்சு அப்படின்ற ஒரு ஃபீலே எனக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இன்னும் 2 டேஸில் வந்து பாப்பாவுக்கு பர்த்டே வருது. நான் நிற மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வீட்டில் வளகாப்பு பண்ணி அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனப்போ நான் மாங்கு மாங்குன்னு இந்த சப்பனங்கால் போட்டுட்டு உட்காந்து இந்த கோலம் தான் போட்டுட்டு இருந்தேன். ஸோ எனக்கு போடும்போது அந்த ஞாபகம் தான் வந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா பொங்க பானைக்கு எல்லாமே வந்துட்டு பட்டை போட்டு வச்சு குங்குமம் மஞ்சள் எல்லாமே வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ 2 பானைக்கும் வந்துட்டு சேர்த்து பண்ணிட்டேன். எனக்கு இந்த வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிருச்சு, முத நாளே விளக்கி வச்சனால. அடுத்து பார்த்திங்கன்னா சூரியன் நல்லாவே வந்துருச்சு. ஸ்டவ் மேலே நல்லா பளிச்சுன்னு அடிக்குது. சூரிய பொங்கல்னால் இதுதான் போல். அடுத்து அரிசியை வந்து ஒரு 2 டைம் வந்து கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டைம் தண்ணியை வந்து நம்ம எடுத்து வச்சு அந்த பானையில் ஊற்றிட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். பற்ற வச்சதுக்கப்புறமேட்டுக்கு பால் ஊற்றிட்டேன் அதில். ஸோ பால் ஊற்றினா தான் நல்லா பொங்கல் வரும் இல்லையா, அதனால். அடுத்தது வந்து பாசிப்பயிரை வந்து வறுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து பொங்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப குஷியாக கைத்தட்டி பொங்கலோ பொங்கல் அப்படி சொல்லி பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பால் பொங்கும்போது. ஸோ எல்லாத்துட்டையுமே ஒரு கைப்பிடி அரிசி வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அடுத்து என் ஹஸ்பண்ட் போட்டார். அதுக்கப்புறமேட்டுக்கு நானும் அரிசியை வந்து மீதி இருக்கிற அரிசியெல்லாம் போட்டு பொங்க வச்சாச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் பாலும் வந்து பொங்கிடுச்சு. அடுத்து மீதி அவர் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தார். சரி பூஜை ரூமாக அதை வந்து மாற்றுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதனால் அந்த பூவெல்லாம் வந்து ஒட்டிகிட்டு இருந்தார். ஃபுல்லாகவே அந்த ரூமுக்கு வந்துட்டு நாங்கள் எல்லோ கலர் அடிச்சிட்டோம். ஸோ பூவெல்லாம் ஒட்டிட்டு கொஞ்சம் நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கி அங்கே ஒட்டணும். ஸோ பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ டைம் நல்ல நேரத்துக்காக வெயிட் பண்ணோம். அப்புறம் டைம் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து எங்கள் மாதா கிட்ட வந்து விளக்கேற்றிட்டோம். அடுத்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து வெளியில் வந்து சூரிய பொங்கல், அதாவது சூரியனுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே கும்பிடுவோம். இது மாதிரி தான் நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணுவோம். ஸோ அன்றைக்கி விளக்கு இன்றைக்கி ஏற்றுறது ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதுக்கு அடுத்தது அவர் சூடம் காட்டுறது அதுக்கு மேலே கஷ்டமாக போச்சு. ஏன்னா காற்று அப்படி அடித்தது. இது என்னடா சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெதுவாக ரொம்ப பவ்யமாக வந்துட்டு அவர் காமிச்சிட்டு இருந்தார். அவர் காட்டும்போது நீங்களே பாருங்களேன் எவ்வளோ மெதுவாக காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. விளக்கு அணைஞ்சிருமோ, அந்த சூடம் வந்து அணைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு 4-5 தடவை ஏற்றி வச்சு பார்த்தேன். அது எரியிற மாதிரி தெரியல. சரி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சூரிய பொங்கல் காட்டும் போது எனக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருக்கும். எப்பயுமே வருஷம் வருஷம் அந்த மாதிரி நாங்கள் சாமி கும்பிடுவோம். ஸோ எப்பயுமே எங்களுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பூஜை ரூமில் வந்துட்டு விளக்கெல்லாம் ஏற்றி, சரி இங்கேயும் பூஜை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விளக்கையும் ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றும் போது நானே எனக்கு ஒரு டாஸ்க் வச்சுக்குவேன். அதாவது ஒரே குச்சியில் வந்துட்டு நம்ம வந்துட்டு விளக்கு ஏற்றணும், எத்தனை விளக்கு இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்டிகுலராக இந்த 3 விளக்கும் டெய்லி ஏற்றுவேன். ஸோ இந்த 3 விளக்கையுமே நான் டெய்லியுமே வந்துட்டு ஒரே குச்சியில் தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசுக்குள்ளே நான் நினச்சிக்குவேன் அந்த மாதிரி ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா வந்து சொன்னால், எங்கள் ஸ்கூலில் இந்த மாதிரி தான் விளக்கு ஏற்ற சொன்னாங்க பொங்கல் ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணும்போது. ஸோ நான் வந்து ஒரே குச்சியில் 2 விளக்கு ஏற்றினேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்தது வந்து அவர் சாம்பிராணி போட்டுட்டு இருந்தார். எனக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னாவே அப்படியே மிஸ்ட்டு மாதிரி இருக்கணும். அப்படியே அந்த சாம்பிராணி புகையெல்லாம் வீட்டுக்குள்ளே அப்படியே ஆள் அடையாளமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி போட்டால் தான் வந்து எனக்கு சாமி கும்பிட்ட நிறையவே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடைக்கிறத வந்து நாங்கள் ரொம்ப பெரிய விஷயமா பார்ப்போம். ஏன்னா தேங்காய் உடைக்கும் போது நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்ம சாமி ப்ரொசீஜரெல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தால் தான் நல்லா உடையும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் அப்போலேருந்து சும்மா அது சும்மா தான் சொல்லுவாங்க, இருந்தாலும் நான் அதை வந்து ரொம்ப பார்ப்பேன். ஸோ தேங்காய் இந்த தடவை நல்லா தான் உடஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக வந்துட்டு சாம்பிராணி போட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எப்பயும் போல் அவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். ஸோ பொங்கலுக்கு வந்துட்டு பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் இல்லையா? ஸோ என் பசங்களும் எங்கள் காலில் விழுந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கினாங்க. Bye friends.